வரக்கூடிய சக்கரவர்த்திக்கும்
தசரத சக்கரவர்த்திக்கும் ராம லக்ஷ்மணன் பரதன் சத்துருக்கன்
சத்துருக்கன்
மூன்று தாய்க்கு நான்கு பிள்ளைகள்.
4 பிள்ளைகள்.
எப்படி பிறந்தோம் தெரியுமா?
எப்படிங்க பிறந்தீங்க?
தெய்வ வருடம்,
தெய்வ வருடம்
60,000 வருடம் குழந்தை இல்லை தந்தை தசரதற்கு.
உங்க அப்பாவுக்கு 60,000 வருஷம் புள்ள இல்ல.
ஆமா, அரிய தபத்தை செய்து தபத்திலே அபிர்பாக பிறந்து அபிர்பாகத்தை என் தாய்மார் மூன்று பேர் புசித்து
பிறந்து புசித்து
முதல் முதலாக கோசலம்மன் வயிற்றிலே ஸ்ரீராமரும்,
கோசல வயிற்றிலே ராமரும்,
கைகேசி வயிற்றிலே பரதனும்,
கைகேசி வயிற்றிலே பரதனும்,
சுமத்திரம்மன் வயிற்றிலே சத்துருக்க லட்சுமணன்.
சத்துருக்கன் லட்சுமணன் 4 பேர்
மூன்று தாய்க்கு நான்கு பேர் பிறந்து குருவாகிய வதிஷ்டத்தில் வில்வித்தை போய்
பிறந்து ஓ கற்று
சபையை கூட்டி வில்லரங்கேற்று முடித்து
சபையை கூட்டி அரங்கேற்றம் முடித்து
சபையிலே அமரும் வேளை
சபையில் அமரக்கூடிய வேலை
அங்கு யார் வரார்?
யாருங்க?
கோபத்தில் கொடுமையில் கோசிகர் அங்க வரார்.
ருத்திரன், விஸ்வாமித்திரர், ஆ
வதிஷ்டருக்கு அவருக்கும் எப்பயும் பகை.
பாய்
அவரை பார்த்த உடனே எங்க அப்பாவுக்கு கை காலெல்லாம் நடுக்கல்.
நடுக்காய் போச்சு.
இந்த புண்ணியமா வரான், இவர் வேற இங்க இருக்காரு, நம்ம சபையை நிறந்து கூட்டிருக்கிறோம், என்ன நடக்குதுன்னு கை கால் நடுக்கும்.
நம்ம குரு வசிஷ்டர் பக்கத்துல இருக்காரு. ஆமா, அவங்க 2 பேரும் ஒன்னா கூடினாவே அடித்தடல் ஆகும்.
ஐயா பாதத்தை சேவித்து வாரு முனிவர்களே, தனக்கு என்ன வேண்டும்?
ஆ என்ன வேண்டும்?
ஏ தசரதா, ராமனை என் பின்னே அனுப்பி வை.
என்னோடு அனுப்பி வை.
ஐயா, அவன் செருப்பிள்ளை, நான் வருகிறேன், உன் இல்லலை தீர்க்கிறேன்.
சின்ன பிள்ளை. உங்களுடைய கஷ்டம் எதுவானா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்.
அழைத்தது ராமனை.
ராமனை உன்னை அல்ல.
தசரதா ஒன்னு அல்ல, என் குருவாகிய வதிஷ்டர் என் தந்தைக்கு நயனசாடை காட்டி அவர் பின்னே அனுப்பினார் என்னை.
காட்டி அனுப்பி வை என்றார்.
காந்தி பொம்மன் தன்னோடு சென்று அழைத்து வந்து
மைந்தனோடு சென்று எதற்காக என்னை அழைத்து வந்தீர்கள்?
ஸ்ரீராமா, இதுவோ வேள்வி ஆரம்பிக்கிறேன்,
ராமா, ஓ ஒரு யாகம் நடத்த போறேன்.
இந்த யாகத்தை நீ பாதுகாப்பு பண்ணி கொடு.
ஓ ஏன்
இது ஒரு வேலையா? வேள்வின்னா என்ன?
வேலினா என்ன யாகம் நடத்துவாங்க?
யாகம். யாகத்தை ஆரம்பிச்சா என்னென்ன பொருள் வேணும்?
என்ன வேணும்? கற்பூரம் வேணும், இந்த என்னடா குச்சி இல்லடா, நெய் வேணும், நெருப்புட்டி வேணும்டா கம்யூனிட்டியா.
குச்சி வேணும், நெய்,
தூப தீபம் ஏற்றி வேகத்தை யாகத்தை ஆரம்பித்த உடனே இந்த வாசனை அறிந்த உடனே தாட்டகை வருகிறார்.
ஆ ஆ ஆ அது யாரு?
பெண் அரைக்கு குலத்தில் பிறந்தவன்.
சரி, ஓ, அந்த யாகத்துல கலந்துக்கலான்னு வருதா?
ஆமா, அவ எதுக்கு வருவா?
எதுக்கு?
பெரிய பெரிய குண்ணு இருக்கு, ரெண்டு குண்ணு மலை.
குன்னுன்னா மலை. ஆ
இந்த மலை மீது ஒரு காலை, அந்த மலை மீது ஒரு காலை வைத்து விரித்து செருநீர் கழிப்பாள்.
ஓ, மூத்திரம் விடுவாள்.
அந்த செருநீர் எப்படி வரும்?
எப்படி வரும்?
பெரிய மழை பெய்ந்தா ஒரு ஓடை ஆற்றுல ஜலம் வருது பத்தியா, அந்த மாதிரி வந்து இந்த முனிவரையும் யாகத்தையும் தள்ளும்.
ஆ இந்த ஏங்க நீங்க வேற பொய். ஒரு வாரம் மழை பெஞ்சா சுத்தமாக தெருவில் தண்ணி வர மாட்டேங்குது. பொம்னாட்டி மூத்திரம் ஓட்டாலும் ஓடையில ஓடியாடுதான்.
ராவணன் எத்தனை முழம் உயரம் தெரியுமா உனக்கு?
ஆஹா, நம்மளுக்கு எப்படி தெரியும்?
4000 முழம், 400 முழம்.
முளம்
இரண்டும் இணையாக்குதன் 4000 முழம் உயரம் அவன் கையால.
முளம் ஆ அவங்க கையால.
அப்ப அவன் தங்கை அந்த குலத்தில் பிறந்த தாட்டகை எப்படி இருப்பாள்?
அந்த ஏ அப்பா, அதெல்லாம் பெரிய அரக்க குணம். அது ஆளு அத்தாச்சோடு இருக்குமோ? அப்ப ஆளு பெருசா இருந்தா லிட்டர் கணக்குல வருதான்.
ஏ ராமா, தாட்டகை வருகிறாள், இந்த யாகத்தை கலைப்பாள், அவள் மேல் கனவிடு.
நீ சொல்றது சரிதாப்ப. ஆ ஆ ஓஹோ, பானத்தை போடு.
வில்ல வளர்த்தி ஞானியை பூட்டி செவியற இழுத்து யோசிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, அந்த பொண்ணு நம்ம கிட்ட நான் சண்டைக்கா வந்தா?
இல்லையே, அது மாதிரி அவனு யூரின் பாஸ் பண்ணிட்டு.
கேவலம். ஒரு பெண்ணை முதல் முதல் கொள்வதா?
அடாடா
ஸ்ரீராமராக பிறந்து முதல் முதல் ஒரு பெண்ணை கொள்வதா அப்படின்னு என் மனதில் தான் நினைத்தேன்.
ஆ அப்படின்னு மனசுல நினைக்கிறீங்க.
என் குணாக்குறி கண்டு, ஏ ராமா, இவளை பெண் என்று பாராதே, காலனாகி யமனுக்கு சமம், கொடிய அரைக்கு பெண் என்று பாராதே, அவள் மேல் கடைவிடு என்றார்.
கண்டு ராமா பார்க்காதே, அவள் யமனுக்கு சமம், அரக்கி பார்க்காதே, விடு என்றார்.
இழுத்து அடித்து மலைப்போல் சாய்ந்தான்.
அடித்தேன்.
தாட்டகை வெடிந்தவுடனே அவளுக்கு 2 பிள்ளை, சுபாகு மாரீசன்.
ஓ, ரெண்டு பசங்க, சுபாங்கு மாரிசன் ஓடி வரா.
சுபாகு ஓடி வருகிறான். தாயை கொண்டவன் யார் என்று அண்ணவனையும் அடித்தேன்.
எவன் தான் எங்க அம்மா கொண்டுவன்? ஆ
உடனே மாரீசன் வருகிறான்.
ஓடியாரா.
தாயை கொண்டான், தமையனை கொண்டான்.
ஆ நம்ம ஆமா விடமாட்டான்.
இவன் நம்மளை விட மாட்டான் என்று காதிலே இருந்து மணிகளை கட்டி ராமாயண சொல் செவியில விடக்கூடாது.
கட்டு அந்த சொல்லு மட்டும் காதல் வீழ்த்தக்கூடாது.
தட்சிணாசை ஓடி மறைந்தான் அவன்.
மறைந்து விட்டான்.
அதுக்கு பிறகு அவர் பின்னே எங்கு போகிறேன்?
பிறகு ஆ எங்க போகும்போது
நான் அங்கு போகும்போது 7 வருட காலம் அவர் கூட இருக்கிறேன் நான்.
7 வருஷம்.
ஆமா
ஆ விஸ்வாமித்திரர் கூட.
ஆமா.
ஆ
அதாவது எங்க போறேன்னா
ஆ ஆ
அந்த வேள்வி முடித்து அதுக்கு பிறகு காதி பொம்மை தன்னோடு மீறி அடித்தேன்.
முடித்து பிறகு
தேவதா வருடம், சித்திர மாதம், கடக ராசி கடக லக்கினம்.
தேவதா வருடம், சித்திர மாதம், கடக ராசி கடக லக்கினம்.
நான் பிறந்தது நேரம்.
ராசியும் ஒண்ணு லக்கணமும் ஒண்ணு.
ஆமா, எந்த பிள்ளையும் ஒரே லட்சணத்திலையும் ஒரே ராசியில ஜனனமானால்
கடக ராசி கடக லக்கினம். ஆ ஆ
அது அவ்வளவா புரிச்சு புரோஜனப்படாது.
ஆஹா
சந்தோஷமா நிம்மதியா இருக்க முடியாது.
ஆ நிம்மதி இருக்காது.
சித்திர மாதம், தேவதா வருடம், கடக ராசி கடக லக்கினம்.
ஆ ஆ கடக ராசி ஆ நான் பிறந்த உடனே நான் ஜோசியம் போய் பார்த்தாங்களாம்.
நான் ஜென்மம் எடுத்த நேரம்.
8ஆம் இடத்து குருன்னு எழுதிருந்துதான். அப்பயே சொல்லிட்டாராம், இந்த பையன் சரி வராது, 8ஆம் இடத்து குரு அப்படிதான் என் பொழப்பு இருக்குது.
ஏன் எட்டிலே வாலி பட்டம் இழந்தான்.
பட்டம் இழந்து அப்ப வாலியா இருந்தாரு ஜோசிக்காரனே சரியா சொல்லல பாருப்ப.
இங்க சொல்றாங்க பாரு.
ஏன் சொல்றா பாரு, அதான் சொல்லிட்டாரு,
ஆ
ஆனால்
ஆ
கேட்டுக்காத.
அப்படி பிறந்து கவுதமர் வேள்வியை காத்து ஜனகபுரி சென்று ஜனக மன்னன் வில்ல ஒடித்து சீத்தைய மணந்து அயோத்தி வரும்போது என் பாதம் பட்டு பாறை பெண்ணா நின்றால்.
ஆ ஆ சென்று ஒடித்து ஆ வரும்போது பட்டு பாறை.
ஆமா, கல்லு.
பாறைன்னா கல்லு தானே? கல்லு பொண்ணா வருதா?
ஆமாடா, பொண்ணு இல்லடா, பொண்ணு இல்ல பெண்ணு.
சேலை கட்டுற பொம்னட்டியாவா? அதான் சேலை கட்ட பொம்னட்டியா?
ஆமா,
அது எப்படி?
அகிலிகை அமிர்தச்சாடில் பிறந்தவள், அழகிலே சிறந்தவள்.
ஆ சரி சரி.
அந்த பெண்ணை தேவர் மூவர் யாவரும் மணக்க ஆசை போட்டி போட்டாங்க.
ஆ ஆ ஆ
தேவர் என்ன கட்டளையிட்டா, அப்பா இந்த பெண்ணை மணக்கணுமானால் இதோ கடலிலே கவுந்து தவம் செய்ய வேண்டும், அலை அடிக்க வேண்டும், மணல் மேட்டு குமிய வேண்டும், அது மேல் முயங்கில் முளைய வேண்டும், நெல் கதிர்
ஆ தவம் செய்ய வேண்டும், ஆ ஆ முளைய வேண்டும், நெல் கதிர் வர்றா.
முயங்கில் காய் பாத்துக்கிறியா நீ?
நாயக பார்த்தேன், எங்க ஊர்ல மூங்கில் மரமே இல்ல.
ஓடையில மீன் பிடிச்ச நாய்
அதுக்கே இந்த பையன் இவங்கிட்ட கேட்கற வெட்டிட்டு வந்து தர மாட்டேங்கிறான்.
நெல் கதிர் மாதிரி இருக்காது, குண்டு குண்டா பெருசா இருக்கும் முயங்கில் காய்.
ஆ நாங்க பார்த்ததெல்லாம் அரிசி தான் பாத்துக்கிறோம், நெல்லையே பார்த்தது கிடையாது. நெல் எப்படி இருக்கும் உனக்கு தெரியுமாடா? தெரியுமா? இவன் எனக்கு முன்ன பார்த்தோம் நாட்டத்தப்ப.
சொல்லி வாய மூடவில்லை. கௌதமர் இதோ நான் செய்கிறேன் தவம்.
தவம்.
கவுந்து தவத்தை முடித்தார். அந்த பெண்ணை மணந்தார்.
மணந்தார்.
தேவேந்திரனுக்கு அந்த பெண் மேல கொஞ்சம் ஆசை.
ஓஹோ.
என்னடா இந்த ரிஷி கல்யாணம் பண்ணிட்டு போட்டான்,
தேவ உலகத்துக்கே அதிபதி நாம, நம்ம நாட்டுல என்ன இல்ல?
நம்மளால தொட முடியலையே. ஒரு நாள் ஒரு இரவிலே சென்று நடு ஜாமத்தில் கோழியாக உருவெடுத்து கொக்கொருக்கான் உருவிட கூவினான். ஆமா, கௌதமர் எழுந்தார். கோழி கூவிடுச்சு, விடிகாலம் ஆயிடுச்சு, நதிக்கரை சென்று ஸ்நானமானம் செய்வோம்.
ஆயிப்போச்சு.
நதியிலே கொண்டு ஜலத்திலே கலந்து வைத்தால் ஜலம் உறங்குகிறது.
வர்றா தண்ணி தூங்குத, நம்மளும் தண்ணியில தான் தூங்குவான்.
தண்ணியும் தூங்கும். அவன் தண்ணியில தூங்குறவன் மூடி திருவிட்டு தூங்குவான்.
ஆமா, அது
இது கடல் நீர், ஓடக்கூடிய நதி உறங்கும்.
ஜலம் தூங்குது.
ஆமா, கோழி கூவிருந்தா ஜலம் விழித்திருக்கும்.
ஆமா,
ஒரு கதை சொல்லுவாங்க. குளிக்க பயந்த பாப்பானும் கூழு குடிக்க பயந்த குடியானவனும் அவன் பிழைக்க முடியாது.
பாப்பானும் குடியானவனும் அவன் உருப்பட மாட்டான்.
விடிகாலம் 3 மணி 4 மணி 2 மணியா இருந்தாலும் காலையில பாப்பான் தலையில தண்ணி ஊத்தணும்.
தண்ணி ஊத்திக்குவாரு.
ஆமா, கம்பலா இருந்தாலும் கதை கட்டிட்டு எதா இருந்தாலும் காலையில 8 மணி 9 மணிக்குள்ள நீராகாரம் கூழா இருந்தாலும் சாப்பிடனாலும் சாப்பிட்டுடணும்.
சாப்பிடணும். எப்பவும் நான் நிறைய சுடி சுடி டிபன் தான் சாப்பிடுவேன்.
நான்லாம் கூழ் சாப்பிட மாட்டேன். எனக்கெல்லாம் கூழ் வேணாம்னா அதெல்லாம் அவன் சுத்தப்படாது. புரியுதா? அப்படி உறங்குது சந்தேகம் ஞானத்தால் அறிந்தார். இந்திரன் அகிலியை கசம்சம் பண்ண பார்க்கலாம்.
பாரு, அவன் வீட்டுக்குள்ள
வீட்டுக்கு வந்தார்.
வந்தார்.
இவர் வருவது அறிந்து இவன் கரும்பூனையாக உருவெடுத்து பக்கென்று செவரில் எகிரி குதித்து ஓடுகிறான்.
பார்த்து ஓடுகிறார்.
ஏ இந்திரா, நில்
இந்திரா நில்லு.
ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி செஞ்ச உன் உடலிலே 1000 யோனி வர கடவுது.
நீ எதுக்கு ஆசைப்பட்டியோ அதே வச்சுக்க. போ, ஓடுறான்.
பிள்ளை உன் உடம்பெல்லாம் யோனினார். ஐயா, கொடிய சாபத்தை கொடுத்தீங்க, என்னை யார் மதிப்பா? இது என்ன அநியாயம்?
அநியாயம்.
எப்பா,
நான் ஒரு தேவலோகத்துக்கு அதிபதி. 4 பேர் பார்த்தா காரி துப்பிடுவான்.
உன்னுடைய கண்ணுக்கு தான் உனக்கு மட்டும்தான் யோனியா தெரியும்.
தெரியும்,
பார்ப்பவர்கள் கண்களா தெரியும், ஆயிரங்கண் இந்திரன் பேர் வச்சு போடானா.
கண்களாக தெரியும். இந்திரன்
அகிலை கூட்டாரு. அவனே வந்தாலும் அவன் இச்சைக்கு நீ உடம்பட்டாய் பார் நாயே, என் முகத்தில முழிக்காதே,
சரி, எனக்கு இனிமே நீ பொண்டாட்டியா இல்ல. சீ நாயே, ஓடி போ கல்லா.
கல்லா போ, கல்லா. ஐயா, இந்த சாபம் எப்போ நீங்கும்?
நீங்கும்.
சாபத்தில் ஒரு அர்த்தம் இருக்கு. அடுத்த ஜென்மத்தில் பகவான் ஸ்ரீநம நாராயணமூர்த்தி ராமராக பிறப்பார்.
நாராயணன் பிறப்பார்.
அவர் பாதம் பட்டால் உன் சாபம் நீங்கும்.
பட்டால் நீங்கும்.
இப்ப கவுந்து கிடக்குறான், நீ போய் மிதி. அப்ப அவன் என்ன பண்ணுவான்?
எப்படி நிமிந்து
ஏ இவரா ராமர், இவரா ராமர்.
ஆஹா, இவரால் நம்முடைய சாபம் தெரிந்து விடுமா?
யாரு மதித்தாலும் திரும்பி திரும்பி அண்ணா அண்ணான்னு பார்க்கக்கூடிய சாபத்தை கொடுத்து என் பாதம் பற்றி அவர் சாபம் நீங்கியது.
கொடுத்து அனுப்பினார். நீங்கியது.
எழுந்து என் பாதத்தை சேர்த்து, சுவாமி தங்களால் என் சாபம் நீங்கியது,
சாபம் நீங்கியது காலை விழுந்தாங்க.
அப்படின்னு என் காலில் விழுந்தார். இதை கவனிச்சுக்கிட்டே வரா சீத்தை என் கூட பிறந்தவர், என் மணந்து மனைவி.
மனைவி.
அந்த இரவு முதல்ல அந்த ரூம்பில் ஐயா சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம் ஜானகி ஆடைகளை மட்டும் ஐயா வந்த உன் பாதம் பட்டுச்சு, கல்லு பெண்ணா நின்றுச்சு.
இந்த நகையெல்லாம் எங்க வச்சுட்டு வந்த?
என் மேல இருக்கக்கூடிய வைரக்கல் மேல் உன் கரம் பட்டால் எத்தனை பெண் நிப்பாளோ, என் கெதி எக்கெதியோ.
உங்க அப்பனுக்கு 60,000 கொண்டாட்டி,
உனக்கு எத்தனை மனைவியோ அப்படின்னா.
ஆமா
சீதா, முன ஜென்மத்தில் 3 மனைவி.
ஆமா,
இந்த ஜென்மத்தில் உன்னை தவிர எந்த பெண்ணும்
தொடமாட்டேன்.
சில காலம் அங்க சந்தோஷமா இருந்து அதாவது என் தாய் தந்தை தசரதர் எனக்கு திருமுடி அளிக்க தந்தரா மாவிளை தோரணம் அலங்காரம் செய்வேன்.
இருந்து போடா அழிக்க வேண்டும். ஆமா,
என் சித்தனை கைகேசி அம்மன் சித்தன்ன வாக்கியத்தை கொண்டு
இரண்டு வரம்.
ஆமாண்டா ஐயா.
ஐயா,
சம்பராசுரனோடு அமராடும் போது தேர் ரதம் அச்சு முறிந்தது.
அமராடும் போது அந்த அச்சு முறிஞ்சு போச்சு.
முனிவர் சாபத்தால் என் சித்தனை கைகேசி இரும்பு கரம்,
இரும்பு கரம்
அச்சுக்கு பதிலாக அந்த சக்கரத்திலே கரத்தை
கரத்தை கொடுத்து
தேரை நடத்தி வெற்றி பெற்றார்.
ஆமா,
திரும்பி பார்த்தார், அச்சு முறிஞ்சு போச்சு, எப்படி தேர் வந்து?
முறிஞ்சு போச்சு.
சுவாமி என் கரத்தால் தேர்கையை தாங்கி சக்கரத்தை தாங்கி
சுவாமி, தாங்கி கேள்.
ஐயா தேவைப்படும் போது கேட்கிறேன், அப்ப கூடு, இப்ப அப்படியே இருக்கு.
கேட்கிறேன். இப்ப வேண்டாம்,
அந்த இரண்டு வரத்தை பயன்படுத்தி ஒரு வரம் 14 வருடம் ராமர் காடாள வேண்டும்.
காடாள வேண்டும்.
மற்றொரு வரம் 14 வருடம் மகனாகிய பரதன் நாடாள வேண்டும்.
என் மகன் பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும்.
அப்படி என்று என் தந்தை இடத்துல வாக்கு கேட்க சொன்ன வாக்கு மீறாமல் அந்த வாக்கு அவர் அளிக்க சித்தனை என்னை அழைத்து அப்பா அப்பா சொன்னார், நீ 14 வருஷம் காண தம்பி 14 வருஷம் நாடாள வார்த்தையை கேட்டு வஜ்ரவாயு மரம் கானகம் ஏய், 10 வருட ஆண்டாகிறது இங்க தங்கி இருக்கிறோம்.
கேட்க மீறாமல் அழைத்து, ராமா. காடகம் போக வேண்டும். நாட்டை ஆள வேண்டும். வந்து ஓ ஆமா.
இதை விட்டு அடுத்த தண்டகாரண்யம் சென்று பஞ்சவடி தீர்த்தம் பஞ்சவடி தண்டகாரண்யம் விட்டு பஞ்சவடி வந்தால் 5 நதி ஒன்று கூடக்கூடிய இடம்.
சென்று விட்டு இடம்.
அங்கு சென்று காலன் 4 ஆண்டு கழிக்கணும்.
சென்று கழிக்கணும்.
ஆனா நான் மட்டும் இல்ல, பிள்ளையார் பிடித்தது,
பிள்ளையார பிடிச்சது, கல்லுக்கட்டை பிடிச்சுதான்.
கல்லுக்கட்டு பிடி. கல்லுக்கட்டு பிடிச்சது, அந்த மாதிரி சீத்தை என் பின்னே வந்தால் தம்பியாக லட்சுமணன் தன் தாயார் மரவுரி கொடுத்து என் பின்னே அனுப்பியது.
அரச மரத்தையும் பிடிச்சுதான். ஆமா. ஓஹோ.
பர்ணகசாலை அமர்த்தி அதுல 10 ஆண்டு கழித்து வருகிறோம்.
அமர்த்தி ஆமா.
ஜானகி அழைத்து அவள் தம்பி அழைத்து இந்த விளக்கத்தை கேட்டு நான் பஞ்சவடி செல்ல வேண்டும், சீக்கிரம் சென்று சீத்தை அழைத்து வா.
அழைத்து அழைத்து கேட்டு சீதை தர்பார்.